ஊடகம்னா சிம்பிள், ஒரு இடத்துல நடக்கிற ஒரு விஷயமா இருக்கையிலும் தகவலா இருக்காலும் எதா இருக்கையிலும் அது இன்னும் ஒரு இடத்துக்கு கடத்தப்படுது. சரி, ஏதோ ஒரு விதத்துல போய் சேருதுன்னு சொன்னால் அதுக்கு நடுவுல பயன்படுத்தப்படுற சாதனமா இருக்கையிலும் கருவியா இருக்கையிலும் எதா இருக்கையிலும் அது வந்து ஊடகம். உதாரணமா நான் இப்ப பேசுறேன், உங்களுக்கு வந்து சேருது, என் விஷுவல் வருது, நான் பேசுறது வருது, எல்லாமே வருது, ரைட்? இந்த இடத்துல ஊடகமா பயன்படுத்தப்படுறது இது ஜூம். ஸோ இது ஒரு ஊடகம். அப்ப அப்படி நான் ஜூம் பயன்படுத்துறேன், அப்ப நானும் ஊடகத்துக்கு ரிலேட்டடான ஆள் ஒன்று தான். வாட்ஸ்அப், ஏதோ ஒரு தகவலை நான் சென்ட் பண்றேன் ஒருத்தருக்கு, வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி அது இன்னும் ஒருத்தர் போயிட்டு செய்யறது, ரைட்? நான் வாட்ஸ்அப் பயன்படுத்துறேன், எஸ், அதுவும் ஒரு ஊடகம். நான் யூடியூப் பயன்படுத்துறேன், நான் எனக்கு தேவையான ஏதாவது ஒரு வீடியோ ஒன்று செய்யறேன், அந்த வீடியோவை அப்படி எடிட் பண்றேன், யூடியூப்ல அப்லோட் பண்றேன். நான் நினைச்ச கருத்துக்கள் இன்னும் ஒருத்தருக்கு போயிட்டு செய்யறது ஊடகம் யூடியூப். ஓகே, நான் யூடியூப் பயன்படுத்துறேன், எஸ், அதுவும் ஒரு ஊடகம். சரி, ஸோ ஊடகம்ன்றது வந்து இந்த உலகத்துல பெரும்பாலும் மிக முக்கியமா பயன்படுத்தப்படுற எங்களோட இருக்கிற ஒரு விடயம். ஸோ ஊடகம் இல்லாம யாருக்கும் வாழ இயலாத ஒரு சூழ்நிலை இந்த இருபத்தோராம் நூற்றாண்டுல உருவாகிது. ஸோ இந்த ஊடகம் சம்பந்தமான அறிவும் தெளிவும் விளக்கமும் யார்கிட்ட இருக்குதோ அவங்க வந்து இந்த உலகத்தை ஜெயிப்பாங்க. இந்த ஊடகம் பற்றிய அறிவும் தெளிவும் கருத்துக்கள் ரீதியிலான விடயங்களும் தெரியாம யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க இந்த உலகத்துல தோத்து போவாங்க. உதாரணமா நான் ஒன்று சொல்றேனே, ஸ்ரீலங்கால ஆட்சியை கொண்டு வந்ததும் ஊடகம், ஆட்சியை இல்லாமாக்கின ஊடகம் இப்ப கொஞ்ச காலத்துக்கு முந்தி கேள்விப்பட்டோமே நாங்க. சோ ஒரு நாட்டோட ஆட்சியை தீர்மானிக்கிற லெவலுக்கு ஊடகத்துக்கு சக்தி இருக்குது. ஒரு நாட்டிட ஜனாதிபதியை நாட்டு விட்டு கொண்டு போறதுக்கு, விரட்டி அடிக்கிற லெவலுக்கு மக்களை உருவாக்குறதுக்கு, சிந்தனை மாற்றத்துக்கு, அவங்கள ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஊடகத்தால முடியும். ஆனா அந்த ஊடகத்தை நாங்க சரியா பயன்படுத்தணும். அந்த ஊடகம் வெளிவானதாக ஒரு வெளியுள்ள விஷயமா நாங்க உபயோகிக்கிறதுக்கு எங்களுக்கு ஊடகம் அறிவு வேணும், ஊடகம் சம்பந்தமான தெளிவு வேணும், ஊடக சம்பந்தமான விளக்கங்கள் வேணும். இது இல்லாம நாங்க ஊடகத்துக்குள்ள கை வச்சா எப்படி ஒரு நாட்டுல ஒரு விடயம் அழிக்கப்பட்டதோ அது மாதிரி நாங்களும் அழிந்து போகக்கூடிய சான்சஸ் கூட. சோ அதை கருத்தில் கொண்டுதான் இந்த ஒர்க் ஷாப்பையும் இவங்க நடத்துறாங்க. இந்த நவீன உலகத்துல ஊடகம் சம்பந்தமான அறிவு இருக்கணும், எல்லாருக்கும் அது சம்பந்தமான ஒரு ஐடியா இருக்கணும்ன்றதுக்காக.
ஒரு மாத கால செய்தி வாசித்தல் பயிற்சி நெறி உங்களுக்காக. செய்தி உருவாக்கம், எழுதுதல், வாசித்தல் மட்டும் இல்லாம தொழில்சார் முன்னேற்றம், வாழ்க்கை திறன் பயிற்சிகளை ஒரு செய்தி வாசிப்பாளரும் சிறந்த ஆளுமையுமான RAASHID MALHARDEEN அவர்களிடம் நேரடியாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஜூம் ஆப் மூலம் நடக்க போற இந்த வகுப்புகள் எதிர்வரும் புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட போகுது. டிவெக் அரசு அங்கீகாரம் பெற்ற முதற்தர ஊடக கல்லூரியில் இணைந்து கொள்ள இப்பவே தொடர்பு கொள்ளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தரமே எமது தனித்துவம்.